ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனை பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுனா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது. ஜெர்சியில் செவலை சட்டை கிடையாதுங்க. தலையத்து கிடையாது. 2 பல் கிடையாதுங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் இன்னும் 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது தரமான கிடையாதுங்க. நல்ல பெருங்கூட்டான கிடையாது. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல்லில் 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சு. 4 பல் பால் பல் இருக்குதுங்க. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. முகத்தில் நல்ல முகம், நல்லா கைகால் சுத்தத்தில் இருக்குது. நல்லா ஈடுதாக்கான கிடையாதுங்க. கைகால் சுத்தத்தில் நல்ல வெயிட்டான கிடையாது. எலும்பு கனமான கிடையாதுங்க. புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. 4 காம்பு ஓர்ஸாக இருக்குது. மின் மடி மாடு படந்த மடிச்சட்டுங்க. 4 காம்புகள் பார்த்தீங்கன்னா ஈத்து மாட்டுக்கு எப்படி காம்பு வரிசை இருக்குமோ அந்த அளவுக்கு காம்பு வரிசை இருக்குதுங்க. தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. கிடையாது வந்து பார்த்திங்கன்னா அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. நல்லா வாய் கடிசான கிடையாது. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாது மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. தலையத்துலேயே ஒரு 7 6 13 லிட்டர் பால் தாடாத்தியாக கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. நீ சப்பலை வைக்கிற பொறுத்தளவுக்கு கறக்குங்க. நல்ல கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த கிடையாரி தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 57,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை நீங்கள் பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, செவலை கிடையாதுங்க. செவலையில் இரண்டாம் ஈத்துங்க. நான் இரண்டாம் ஈத்து 4 புல் கிடையாதுங்க. 9 மாதம் சினை. அதிகபட்சம் இது 2 ஒரு நாள்லேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது நல்லா தரமான கிடையாது. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல்லு 4 பல்லு உளுந்து முளைச்சிருச்சு. இன்னும் 6 4 பல் பால் பல் இருக்குதுங்க. நல்லா மடிச்சிட்டுங்க. நல்லா மென்மடி மாடு படந்த மடிச்சிட்டு மடிக்கட்டுங்க. இந்த காம்புனால ஓர்ஸாக இருக்குது. முளத்துக்கு ஒரு காம்பு. கறக்கிறவங்களாம் பூ மாதிரி இருக்கும். நல்லா வாய்க்கடிசான கிடையாது. தரமான கிடையாதுங்க. நல்லா நைஸ் கிடையாது. நல்லா நைஸ் இருக்குது. உடசல் இருக்குது. இந்த கிடையாது தலையத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 6 6 12 லிட்டர் பால் கறந்துருக்குது. இது வந்து இரண்டாம் ஈத்துங்க. ஒரு 7 6 13 லிட்டர் பால் 13லேருந்து 14 வரைக்கும் கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சிட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. நீங்கள் கொண்டு சப்பலை வைக்கிற பொறுத்தளவுக்கு கறவை திறன் வருங்க. தெளிவான கிடையாது. கிடையில வந்து குற்றங்குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடையாது தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 55,000 சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. இல்லை நீங்கள் நேர்லேயே வந்து பார்த்து தெளிவு பண்ணி எந்த கடைகள் வேணாலும் வந்து பார்த்து எடுத்துக்கலாங்க. காலைல 6லேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த மாடு கன்று வேணும்னாலும் எடுத்து பார்த்து எந்த பார்த்து செலெக்ஷன் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarmக்கு ஆதரவுடுங்க.